அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, அழகிய முன்மாதிரி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் செயல் திட்டத்தை நாம் எடுத்து அதை தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தலைப்பில நம்முடைய dawha பணிகள் மிகச் சிறப்பாக அல்லாஹுடைய பேர் அருளால் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த மாதம் டிசம்பர் மாதத்திற்கான செயல் திட்டமாக உத்தம தூதர் இப்ராஹீம் நபியின் உன்னத பிரார்த்தனைகள் என்கின்ற தலைப்பை நாம எடுத்திருக்கின்றோம். இந்த தலைப்பில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஒரு சிறிய காணொளி வாயிலாக இந்த தலைப்பில் நாம் வந்து பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக இந்த தலைப்பு தொடர்பான பிட் நோட்டீஸ்க்கு உண்டான வாசகங்கள் உங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக மாநில தலைமையிலிருந்து கிளை மாவட்டங்களுக்கு தரப்படும். அதை நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து நீங்கள் dawha பணிகளுக்கு வீடு வீடாக சென்று போய் வழக்கம் போல் கொடுக்குற மாதிரியாக அந்த dawha பணிகளை மேற்கொள்ளலாம். இது முதலாவதாக உள்ளது. இரண்டாவதாக இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவாக்கள், முக்கியமான அன்றாட வாழ்க்கையில ஓத வேண்டிய துவாக்களை எல்லாம் தொகுத்து ஒரு எட்டு பத்து பக்கத்துக்கு வரக்கூடிய ஒரு சிறிய கையேடு மாதிரி வந்து தயார் செஞ்சிருக்கிறோம். அந்த புஸ்தகத்தை மதரசா மாணவ மாணவிகளுக்கு கொடுத்து அதை அவர்கள் முழுவதுமாக மனனம் செய்யக்கூடிய வகையில நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இன்ன பிற மக்களுக்கும் கூட அந்த துவா கையேடுகளை வழங்கலாம். இது வந்து ஒரு நல்ல செயல் திட்டமாக வந்து இருக்கும். துவா மனன புக்கு வந்து ரெண்டாவது. மூன்றாவதாக அந்த மதரசா மாணவர்களுக்கான திறனாய்வு போட்டிகளை வந்து நாம நடத்த வேண்டும். உதாரணத்துக்கு அந்த புக்கு தரோம்ல, அதுலேருந்தே வந்து சூஸ் the best answer வந்து தேர்ந்தெடுக்கிறது, அதுலேருந்து ஒன் வேர்டு கேள்விகளை வந்து கொண்டு வர்றது, இரண்டு மார்க்கு கேள்விகளை வந்து கேட்கறது, இது மாதிரி ஒரு ஐம்பது நூறு மதிப்பெண்களுக்கு உரிய கேள்விகளை அமைத்து கொண்டு அதை அந்த மதரசா மாணவர்கள் படித்து அதை அவர்கள் பரீட்சை எழுதி அதில் சிறந்த மதிப்பெண்களை பெறக்கூடிய அந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு நாம் பரிசுகளை வழங்கக்கூடிய வகையில் அது திறனாய்வு போட்டியாக நாம் நடத்தலாம். அது மூன்றாவதாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். நான்காவதாக இந்த பிரார்த்தனைகளை எல்லாம் எந்த மாணவ மாணவிகள் அழகான முறையில் தலைப்பிட்டு அந்த துவாவையும் அரபில ஓதி காட்டி அதை தெளிவான முறையில் அந்த பொருளையும் சொல்லி ஒரு விளக்க வீடியோவாக, ரொம்ப நீண்ட நிறைய வீடியோவாக இல்லாமல் ஒரு ஒரு நிமிட இரண்டு நிமிட வீடியோக்களாக ஒவ்வொரு கிளையிலையும் மதரசாக்கள் நடக்குது. அதில் சிறந்த முறையில் டெலிவரி செய்யக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுடைய வீடியோக்களை எடுத்து மாவட்ட நிர்வாகங்கள் அதில் சிறந்த தரமான பிழை இல்லாத நல்ல வீடியோக்களை எடுத்து நீங்கள் வந்து அதை சமூக வலைதளங்களில் பகிரலாம். இதன் மூலமாக மதரசாவுக்கு நம்முடைய பிள்ளைகளையும் அனுப்பணும், இவ்வளோ அழகாக இந்த பிள்ளைகள் வந்து ஓதி காட்டுகின்றார்களே என்கின்ற உணர்வை மதரசாவுக்கு அனுப்பாத இன்ன பிற இஸ்லாமிய பெற்றோர்களுக்கும் இந்த உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த வீடியோக்களை வந்து நாம் பகிரலாம். இது நான்காவதாக வந்து பார்த்திருக்கோம். அடுத்ததாக நம்முடைய மதரசாக்களில் ஆண்டு விழாக்களை பெரும்பாலான மதரசாக்கள் நடத்தினாலும் கூட ஆண்டு விழா நடத்தாத கிளைகளாக இருந்தாங்கன்னா இந்த மாசத்தை அவங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஆண்டு விழா என்று சொன்னால் அதில் வந்து குழந்தைகளுடைய பேச்சு போட்டி இருக்கும், இந்த துவா மரணத்தை வந்து ஓதி காட்டலாம். இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள் அடங்கியதாக பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சந்திப்பு கூட நம்ம அதில் வந்து ஏற்பாடு செய்யலாம். இந்த மாதிரி ஒரு கலந்த ஒன்றாக அதில் வந்து உஸ்தாபிமார்களுக்கு பரிசுகள் வந்து நாம் வழங்கலாம். ஒரு ஆண்டு காலம் ஒரு மதரசாவை சிறப்பான முறையில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ஆசிரியர்களுக்கு உரிய பரிசுகளை கூட வழங்கி அது ஒரு அங்கீகாரத்தை வந்து வழங்கலாம். இதுவெல்லாம் ஒரு ஆண்டு விழா நிகழ்ச்சி மாதிரி பண்ணலாம். அதை மதரசாவுக்குள்ளேயே கூட வைக்காம சிறிய அளவில் தெருமுனை கூட்டங்களாக மதரசா பரிசளிப்பு நிகழ்ச்சினே நீங்கள் காவல்துறையை அணுகுவீர்கள் என்று சொன்னால் அதுக்கு ரொம்ப இலகுவாக வந்து நமக்கு பர்மிஷன் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கூட நாம் வந்து நடத்தி கொள்ளலாம். அடுத்து ஒவ்வொரு மர்க்கஸ்லையும் முதல் வாரத்தில் ஜும்மா உரைகளில் உத்தம தூதர் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உன்னத பிரார்த்தனைகள் அப்படிங்கிற இந்த தலைப்பையே எடுத்து முதல் வாரத்தில் மட்டும், நான்கு வாரமாக கூட இல்லாமல் முதல் வாரத்தில் இந்த தலைப்பை எடுத்து நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் இதைத்தான் நம்ம செய்ய போகிறோம், இந்த தலைப்பினுடைய நோக்கம் இதுதான் அப்படிங்கிறத வெகுஜன மக்கள் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஜும்மாவுடைய உரைகளை நாம் அமைத்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மதரசாவில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய டேட்டாக்கள், அவங்க பேர், அவங்க எத்தனாவது படிக்கிறாங்க, அவங்க வயசு என்ன, அவங்களுடைய மதிப்பெண் என்ன, அவங்களுடைய பெற்றோர்களுடைய தொடர்பு எண்கள், முகவரி, இதையெல்லாம் அடங்கிய ஒரு டேட்டா பேஸை வந்து கிளையில வந்து ஒவ்வொரு கிளை வாரியாக இதை எடுத்து மாவட்ட நிர்வாகத்துக்கு அனுப்ப வேண்டும். மாவட்ட நிர்வாகம் அதை மாநில நிர்வாகத்துக்கு அனுப்புவார்கள். அப்போ ஒருங்கிணைந்த ஒரு டேட்டா பேஸ் எடுப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு அதில் வந்து நமக்கு கிடைக்கும். அதற்கப்புறம் தொடர்ச்சியாக இதன் மூலமாக இன்னும் சில சிறப்பான திட்டங்களை நாம் கொண்டு வருவதற்கு இந்த டேட்டா நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது மட்டுமல்லாமல் நிர்வாகிகள் கூட, கிளை மாவட்ட நிர்வாகிகள் அவங்க துவா மரணத்திற்காக சிறப்பாக ஒரு காலையில ஃபஜ்ருக்கு பின்னாடி ஒவ்வொரு சின்ன சின்ன துவாக்களை அவங்க தொழுகைக்கு பின்னாடி உட்கார்ந்து ஓதி அவங்க கற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு ஏற்பாடுகளை கூட வந்து செய்யலாம். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க மதரசா மாணவ மாணவிகளை மையமாக வைத்து தான் இந்த செயல் திட்டத்தை எடுத்திருக்கோம். கூடுதலாக நிர்வாகிகள், ஜமாத்துடைய உறுப்பினர்கள் இந்த துவா மரணங்களில் ஆர்வம் காட்டுவார்கள் என்று சொன்னால் தொடர்ச்சியாக இந்த மாதத்தில் அதுக்குண்டான செயல் திட்டத்தையும் நாம் செயல்படுத்திக் கொள்ளலாம். இது போன்ற ஆலோசனைகளை மாநில தலைமையிலிருந்து உங்களுக்கு வழங்குகின்றோம். இதை செயல்முறைப்படுத்தி இந்த திட்டத்தை மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்து அதற்குண்டான சிறப்பான ஒரு dawha களத்தை உருவாக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிரத்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.